நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இனிமேல் மல்லி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ ஏன் டைவர்ஸ் பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு நீ ஏன் அந்த வீட்டை விட்டு போயிரு, தேவையில்லாமல் என் வாழ்க்கைக்குள்ளே வந்து என் வாழ்க்கையை நாசனம் படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு செய்வது அறியாமல் ஒரு பக்கம் புளிச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் தாங்க கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி உள்ளே வராங்க. அப்பா எனக்கு மல்லி அம்மா வேணும், மல்லி அம்மா இல்லைன்னா அடுத்த செகண்ட் நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இதோ பாருங்கள் என் மேலே சத்தியம், இனி மல்லி அம்மா இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, என்னை விட்டு அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. இந்த சமயத்தில் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் ஒரு பரபரப்பான தொடராகவே போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, கை எடுத்து கும்பிட்றாங்க ஒரு பக்கம், ஐயா என்னை ஏற்றுக்கோங்க, நான் வெண்பா குட்டி கோசம் தான் வந்தேன், வெண்பா குட்டி எனக்கு உயிர், வெண்பா குட்டி தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் விஜயால் ஏற்றுக்க முடியல. விஜய் மனசுக்குள்ளே இருக்காங்க, ஆனால் இருந்தாலும் தனக்கு ரெண்டாவது மனைவியாக வந்து அவள் வாழ்க்கை நாசனமாயிடக்கூடாது, தான் தெரியாமல் ஒரு டைம் நம்ம லைஃப்குள்ளே அவளை கூட்டினா தான் அவள் காசு பிரச்சனைக்கோசரம் வந்தால் இப்போ அவளையும் என் வாழ்க்கை துணையாக ஏற்றுனா அது ரொம்பவே தவறான ஒரு விஷயம், இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ எல்லாரும் அவர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி நடந்து போச்சு, இதுக்கு மேலே இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மேலே இப்படி பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம் இன்னும் மேலும் மேலும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு. வெண்பா குட்டிக்கு கொடுத்த சத்தியத்தை விஜய் காப்பாற்றுவாரா இல்லை ஒரே அடியாக நம்ம மல்லியை வெறுத்து ஒதுக்கிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய டைமில் உங்களுக்கும் தெரிய வரப்போகுது. அப்போ நீங்களே சொல்ல போகிறீங்க, ஐயா ஜாலி எல்லாம் ஏற்றுக்கிட்டாரு, இந்த சீரியல் ரொம்ப அருமையாக போயின்னு இருக்குது, நீ சொன்னது உண்மைதான்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. அதுக்கான நேரமும் கூடிய சீக்கிரம் வரதான் போகுது, கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும், கம்மிங் சூன் அப்படின்ற இதில் தான் போயின்னு இருக்குது. சரி இப்படியாலும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு வீட்டை விட்டு போனாலும் அவரோட ஞாபகம் நம்ம விஜய்க்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பாவம் அந்த மனுஷன், அந்த மனுஷனை இப்படி ஏமாற்றிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவர் மனசில் ஒருத்தர் இருந்தால் இவங்க மனசில் ஒருத்தர் இருக்காங்க. அதனால் அவங்களோட காதலை நாம் அதுக்கோசம் உடைக்க முடியாது, நாம் திணிக்கவும் முடியாது. அவங்க மனசில் என்ன இருக்கோ அதுபடி தான் அவங்க ஏற்றுப்பாங்க, அதுபடி தான் இப்பயும் நடந்துச்சு. அதனால் அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நடந்தது நடந்தது, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறோம், அதுதான் இப்போதைக்கு ஒரு ட்விஸ்டான ஒரு கேள்வியாகவே போயின்னு இருக்குது. பார்ப்போம் மேலும் மேலும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனைகள் ஓடின்னு இருக்குது. இந்த தருணத்தில் மேலும் எதனா நல்ல விஷயம் நடக்குதாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அதான் அந்த அவ பேர் மறந்து போச்சுங்க, ரஞ்சிதம் இருக்கால்ல, அவள் இருந்தேன்னு இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நீ இந்த வீட்டை விட்டு போகாத, உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐ மாமா ஏதோ பல்காக நம்மளுக்கு கொடுக்க போகிறாரு, ஒரு வேளை சொத்து கொடுத்தா நல்லா அழகாக தூக்கின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சின்னு இருக்கேன். ஆனால் அதுதாங்க இல்லைங்க, நம்ம அரவிந்தை கூட்டின்னு வந்து நிறுத்த போகிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்துக்கும் மறுபக்கம் நம்ம ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்க போது. பார்ப்போம் இதுதான் நடக்க போதா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.